வேலும் மயிலும் சேவலும் துணை. Vadamalai Thirupugazh. சரவண பவநிதி அறுமுக குருபர சரவண பவநிதி அறுமுக குருபர சரவண பவநிதி அறுமுக குருபர எனவோது. தமிழினில் உருகிய அடியவரிடம் ஒரு சனன மரணமதை ஒளிவர சிவமுற தருபினி துளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணையை விழிப்பொழி ஒருதனி முதலென வருகரு திருமுக துணை கொள்ளும் இளையவ கவிதை அமுதமொழி தருபவர் உயிர் பெற அருள் நேயா. கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமிளையதுல கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. திரிபுரம் எரி செய்யும் இறையவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகும் உயிர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது துதி பரவி அடியவர் மனது கூடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிரமலமொழிய தினகரன் எனவரு பெருவாழ்வே. அரவணை மிசைதுயில் நரகரி நெடியவர் மருகன் என எவரும் அதிசயமுடையவ அமளி விமலிவரை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடு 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 என வறுமையில் இனிதொளி ஷடுமையில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவ சிவ பெருமாளே. அதல விதல முதல் கிடு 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 என வறுமையில் இனிதொளி ஷடுமையில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவ சிவ பெருமாளே பெருமாளே.